அடுத்து நன்றி உரை வழங்குவதற்கு
ஆ சொல்லுங்க. இல்லை இல்லை நான் பேசுகிறேன் நான் பேச
கர்த்தனா வரேண்ணா. நன்றி.
உரை வழங்குவதற்கு பசுமை செந்தில் அவர்கள் நன்றி உரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தேனி பனை நடவு வந்து பார்த்தீங்கன்னா தேனி ரூரல் அப்ளிமெண்ட் சோசியல் ட்ரஸ்ட்டு நன்செய் தன்னார்வ அமைப்பு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இந்த மாதிரி அதாயி அராபிக் கல்லூரி, வின்னர் ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி அமைப்புகளை ஒருங்கிணைச்சு மாவட்டத்தில் இருக்க அத்தனை அமைப்புகளையும் ஒருங்கிணைச்சு தான் மாவட்டத்தில் வந்து பனை விதைகளை நடவு பண்ணிட்டு வரோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பண்ணிட்டு வரோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் பனை விதைகள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த இந்த நாள் வர நடவு பண்ணியிருக்கோம். இப்போது அரசு வந்து வந்து பார்த்திங்கன்னா ஆறு கோடி பனை விதை நடவு வந்து முன்னெடுத்திருக்காங்க தமிழ்நாடு அரசு. அதில் நம்ம தமிழ் நம்ம தேனி மாவட்டத்துக்கு ஆறு லட்சம் டார்கெட் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு டார்கெட் கொடுத்துருக்காங்க. அந்த டார்கெட்டில் வந்து நாங்கள் தேனி ரூரல் அப்ளிமெண்ட் ட்ரஸ்ட்டும் நாங்கள் நன்செய் தன்னார்வ அமைப்பும் சேர்ந்து ஒரு எழுபத்தாயிரம் பனை விதைகள் வந்து அந்த டார்கெட்டை வந்து எடுத்திருக்கோம். எழுபத்தாயிரம் விதைகள் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் பத்தாயிரம் விதைகள் பதினாயிரம் விதைகளுக்கு மேலே வந்து இலவசமாக வந்து நாங்கள் இந்த ஆறு கோடி பனை நடவுக்கு இலவசமாகவும் வழங்கியிருக்கோம்.